வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்?
நம்ம இப்போ அத்தானியில் இருக்க திரு சுரேஷ் ஐயா அவங்களோட தோட்டத்துக்கு வந்திருக்கோம்.
இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா,
இப்போ சுரேஷ் ஐயா அவங்களோட தோட்டத்தில் வாழை, தென்னை பயிர்கள்லாம் பயிரிட்டிருக்காரு. இப்போ சுரேஷ் ஐயாவோட தோட்டத்தில் இந்த தென்னை பயிரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறிகுறிகள் காணப்படுது ஒரு சில மாதங்களா. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா காண்டாமிருக வண்டோட தாக்கம் தான் இதுக்கான காரணம். மேலாண்மைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா நாப்தலின் பால்ஸ் அப்படின்னு சொல்ற பாசி குண்டை வந்து மரத்துக்கு 2-3 போட்டு அந்த பூச்சியை வந்து கட்டுப்படுத்திட்டு இருந்தாங்க. பூச்சி சின்னதாக இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த இரும்பு குச்சி இருக்குல்ல, அந்த இரும்பு குச்சியை குத்தி அந்த பூச்சியவும் கட்டுப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இனக்கவர்ச்சி பொறின்னு சொல்ற ட்ராப்பை யூஸ் பண்ணி நம்ம இப்போ வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்கோம். அது எப்படி கட்டணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ இதுல வந்து பக்கெட்டு, ரிங்கு, இது வந்து லியூர், அதாவது இந்த லியூர் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து அந்த பூச்சியை வந்து கட்டுப்படுத்த போகிறோம். இது எப்படி வைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த டொயின் வச்சு இந்த ரிங்கை வந்து கட்டிக்கணும் தென்னை மரத்தோட சேர்த்து. அது கட்டும்போது கீழே வந்து வராமல் இருக்க இந்த மாதிரி தடுப்பு இருக்குல்ல, இந்த மாதிரி இடத்துல பகுதியில் வந்து நம்ம கட்டிக்கணும். இந்த ரிங்கை வந்து ஒரு டொயின் வச்சோ இல்லை சணல் கயிறு வச்சோ கட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கெட் உள்ள செட் பண்ணிட்டு இந்த பக்கெட்டுக்குள்ளே வந்து ஒரு 1லேருந்து 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இந்த தண்ணி வந்து வெயில் காலத்தில் எவாப்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்காக 2 to 3 சொட்டு வந்து விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அது மாதிரி எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றும் போது நமக்கு ஆவியாகிறது வந்து குறைஞ்சிரும். இப்போ இந்த லியூர் வந்து 120 நாளைக்கு ஒரு முறை மாற்றினா மட்டும் போதும். 120 நாளைக்கு இந்த ஒரு லியூர் மட்டும் யூஸ் பண்ணால் போதுங்க.
இந்த காண்டாமிருகம் வந்து இது எப்படி உள்ள போகுது?
இந்த ஓட்டை வழியில காண்டாமிருக வண்டெல்லாம் வந்து உள்ளே போயிருங்க.
ம்.
இது அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லியூர் அட்ராக்ட் ஆகிறதுனால இந்த காண்டாமிருக வண்டு இந்த மாதிரி இருக்கிற ஓட்டை வழியா எல்லாத்துலேயும் உள்ளே போயிருங்க. இது அப்புறம் வந்து 2 to 3 நாளைக்கு மயக்க நிலையில இருக்கும் இந்த லியூர்னால. அதுக்கப்புறம் நம்ம ஒன்றா கரண்ட் யூஸ் பண்ணி எடுத்து கொண்டுடலாம், இல்லைன்னா ஒரு வாரத்தில் அதுவே இறந்துரும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கீழே ஊற்றிடலாம். 15 நாளைக்கு ஒரு முறை இந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை வந்து மாற்றி மாற்றி வைக்கணும்.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை இனக்கவர்ச்சி பொறி வைக்கணும்? இப்படிதான் கட்டணும்னு ஏதாச்சும் இருக்கா?
ஒரு ஏக்கருக்கு 2 இனக்கவர்ச்சி பொறி, அதாவது அரை ஏக்கருக்கு 1 அப்படிங்கிற விதத்துல இதை வைக்கணும். இது கட்டுறது வந்து நம்மளோட இடுப்பளவு அந்த உயரத்துல கட்டினா மட்டும் போதும். ரொம்ப கீழே கட்டக்கூடாது, தரையில படுற மாதிரி அது மாதிரிலாம் கட்டக்கூடாது. இடுப்பளவு உயரம் அந்த உயரத்துல கட்டினீங்கன்னா போதும்.
ம். ஒரு ஏக்கருக்கு 2 வைக்கணும்னு சொன்னீங்களா? அது எப்படி வைக்கணும்னு சொல்லுங்க.
ஒரு ஏக்கருக்கு 2 வைக்கணும். ஒன்று எப்படின்னா வரப்புல இருந்து 30 அடி தள்ளி ஒன்று நம்ம வந்து கட்டிடுவோம். திருப்பி இந்த ஃபர்ஸ்ட் ஒன்று கட்டி பண்ணலாங்க, இதுல இருந்து 120 அடி டிஸ்டன்ஸ்ல ஒரு கட்டணும். அது எப்படின்னா கிராஸா ஆப்போசிட் சைஸ், கிராஸ் அண்ட் ஆப்போசிட்ல ஒன்று கட்டிடணும். இங்க ஒன்று அந்த மூலையில ஒன்று இருந்தா போதும், அவ்வளவுதான்.
பக்கத்து தோட்டத்துல இருந்து பூச்சிகள் வந்து இதுல இருந்து கவரப்படுமா?
பக்கத்து தோட்டத்துல இருக்கிற பூச்சிகளும் இந்த இனக்கவர்ச்சி பொறிக்குள்ள வந்து விழுகும். இதனால மரத்துக்கு எந்த பாதிப்புமே வராது. எப்பயும் போலதான் இந்த ஓட்டை வழியில பூச்சி வந்து உள்ள விழுந்துரும். இதனால மரத்துக்கோ அதை சுத்தி இருக்கிறதுக்கோ எந்த பாதிப்பும் வராது. 120 அடிக்குள்ள இருக்கிற வேற மரத்துல வேற ஒருத்தவங்களோட தோட்டம் இருக்கும், அவங்களோட பூச்சியும் வந்து இதுல கவரப்படும் தான்.
ம்.
ஆனா இதனால எந்த பாதிப்புமே வராது.
ம்.
இது ஒன்று வைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
இந்த பாக்ஸ் மொத்தமாக இது மட்டும் வாங்குறதுக்காக நமக்கு வந்து 150 ரூபாய் ஆகும். இந்த லீவர் வாங்குறதுக்கு 250 ரூபா ஆகும். இது வந்து 120 நாளைக்கு ஒரு முறை மட்டும் மாற்றினா போதும். இந்த லீரை வைக்கும்போது நம்ம கையில படாம வைக்கணும். அதாவது இந்த இதுக்குள்ள வேணா லிமிட் வைப்போம். அதை எடுத்து நம்ம அமுத்துனா மட்டும் போதும். கையில அதை வந்து எடுத்து வைக்கணுங்கிற அவசியமே தேவையில்லை. இது எப்படி வாங்குவீங்க? Grow your farms, அதாவது grow your farms private limited, நம்ம சனிச்சந்தை அந்தியூர்ல இருக்கு. அங்கதான் இதை வாங்கிட்டு வந்தோம்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோல சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.